ஏன் காலை உணவு மிகச்சிறப்பாக இருக்கணும்? அந்த காலை உணவு எப்படி இருக்க வேண்டும்? நம்ம வந்து காலையில் வந்து ரொட்டியில் வந்து இதை தடவி, நகர்ப்புறங்களில் பூரா பார்த்தீங்கன்னா ரொட்டியில் வெண்ணெயை தடவி சாப்பிட்டுட்டு போகிறது, இல்லைன்னா ஃப்ளேக்ஸ் வாங்கி பாலை ஊற்றி குடிச்சிட்டு போகிறத ஒரு பெரிய ஒரு நாகரிக வழக்காகவும் அது இல்லைன்னா ஒரு ஆரோக்கிய விழுமியமாக நினச்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் காலகாலமாக காலை உணவுக்காக பல்வேறு தமிழரினுடைய வழக்கு முறைகளில் பல சிறுதானியங்களை சொல்லியிருக்காங்க. ஒரு சாதாரண பொங்கல் செய்கிறதுல திணையரிசியில் பொங்கல் செய்து காலை உணவாக குழந்தைகளுக்கு கொடுக்க சொல்கிறான். கம்புல கம்பஞ்சோறு எடுத்து கம்மங்கூழா வந்து காலையில் எடுக்க சொல்லி கொடுக்குறாங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இட்லியவோ தோசையவோ எடுத்து சொல்கிறார்கள். இந்த வரகு, சாமை, கம்பு, திணை இந்த தானியங்களை பற்றி நம்முடைய மூத்த நூல்கள், நம்முடைய பழைய நூல்கள் ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்கு. தேனும் தினைமாவும் அப்படிங்கிற ஒரு சொற்றொடர் இந்த மண்ணிலிருந்து வந்தது. இங்கே திருச்செந்தூரில் புட்டமுதுன்னு அந்த கோயிலில் கொடுப்பாங்க. அந்த புட்டமுது இன்னைக்கு என்னமோ பச்சரிசியில் செஞ்சு இனிப்பு போட்டு கொடுக்குறாங்க. ஒரு காலத்தில் அது திணையரிசியும் தேனும் கொடுத்தது தான். சங்கரன் கோயிலில் அம்மனுக்கு வந்து மாவிளக்கு எடுப்பாங்க. அந்த மாவிளக்கு நெடுங்காலமாக திணையரிசி மாவில் தான் அந்த மாவிளக்கு செய்யக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துச்சு. நம்ம அதெல்லாம் இடையில தொலைச்சிட்டோம். இன்றைக்கு திணையரிசி வந்து ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்னா, குழந்தைகளுக்கு கண்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு தானியம் அப்படின்னு எடுத்தால் அது திணையரிசி மட்டும்தான். திணை நீங்கள் உங்களுக்கு கண்ணுக்கு நல்லது என்ன அப்படின்னு கேட்டால் எல்லாரும் டக்குன்னு கோரஸாக கேரட் அப்படிம்பீங்க. ஏன்னா கேரட் வேணும் உங்கள் ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருக்காங்க, சி ஃபார் கேரட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கேரட் தெரியும். ஏன் கேரட் நல்லதுன்னு கேட்டால் அதில் இருக்கக்கூடிய இளஞ்சிவப்பு நிறத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் அல்லது ஒரு பொன் மஞ்சள் நிறத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின்ங்கிறது அறிவியல் ஆய்வு சொல்லக்கூடிய விஷயம். அதே பொன் மஞ்சள் நிறம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தானியம் திணையரிசி மட்டும்தான். அப்போ அந்த திணையரிசியில வெறுமனே நமக்கான பசி ஆறுறதும் நமக்காக ருசியா இருக்கிறது மட்டும் இல்லை, கண்ணுக்கு நல்லது செய்யக்கூடிய பீட்டா கரோட்டின் அந்த திணையில இருக்கு. ஔவையார்கிட்ட ஒருத்தங்க கேட்குறான், ஔவையாரை பற்றி தெரியும், ஔவையாரை பற்றி நம்ம நெல்லிக்கனியை வைத்து நிறைய படிச்சிருப்போம். அதே ஔவையிட்ட ஒரு மன்னர் கேட்குறான், நீ மிகச்சிறந்த தமிழ் தொண்டு ஆற்றிட்டு வரீங்க, உனக்கு ஒரு நல்ல விருந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அந்த விருந்துக்கு உனக்கு என்ன வேணும்னு கேளு தாயே அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அம்மா சொல்லுது, எனக்கு வரகரிசியும் வழுதுணங்காயும் மொர மொர வென புளித்த தயிரும் தா. இதுதான் அந்த அம்மா கேட்ட விஷயம். ஒரு மிகச்சிறந்த விருந்துக்கு இதை தாங்க அப்படின்னு கேட்டால் அன்றைக்கு இது ஒன்று மிகச்சிறந்த விருந்தா இருக்கணும். இல்லைன்னா ஔவை வந்து ஒரு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்களோடு வாழ்ந்து வந்த அவர்களின் வலி தெரிந்த மூதாட்டினால அவங்க அன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு முக்கியமான உணவு பழக்கம், அந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் இருந்திருக்கணும். அப்படி பார்த்த அந்த வரகரிசி வழுதுணங்காய்ங்கிறது இந்த மண்ணுக்கு மட்டும்தான் அந்த பேர். அந்த வழுதுணங்காய், வழுதுணங்காங்கிறது வேற ஒன்றும் இல்லை, கத்திரிக்காய்.
அந்த கத்திரிக்காயை வந்து இன்றைக்கும் நாகர்கோவில் பகுதியில் நிறைய இடத்துல வழுதுனங்கான்னு சொல்லுவாங்க. அந்த வழுதுனங்கா, வரகரிசி, முறமரவன புளித்த தயிர், இதுதான் பல நெடுங்காலமாக நம்முடைய உணவாக இருந்திருக்கு. இன்றைய அறிவியல் ஆய்வு வரகரிசியை நார்மல் அரிசியை விட சாதாரண பட்டை தீட்டின வெள்ளை பொன்னி அரிசியையும் இந்த பக்கம் வரகரிசியும் வைத்து பார்த்தா வரகரிசி மெதுவாகத்தான் சர்க்கரையை ரத்தத்தில் கொடுக்கும். வரகரிசியில் சாதாரண அரிசியை விட கொஞ்சம் கூடுதல் புரதம் இருக்கு, கொஞ்சம் கூடுதலாக பல்வேறு நுண் கனிம சத்துக்கள் வந்து வரகரிசியில் இருக்கு. பல நெடுங்காலமாக நம்ம சாப்பிட்ட விஷயம். ஆனால் இன்னைக்கு நம்ம மறந்துட்டோம். கம்பு அதை வந்து முழுமையாக இன்னைக்கு வந்து நிறைய நகர்ப்புறங்களெல்லாம் வழக்கொழிஞ்சு போச்சு. ஆனால் கம்பை எடுத்து யோசிச்சு பார்த்தோம்னா அரிசியை விட 8 மடங்கு இரும்பு சத்து கம்புல இருக்கு. இன்றைக்கு தமிழகத்தில் தொடர்ந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட 30-40 வருஷமா இரும்பு சத்து குறையக்கூடாதுன்னு பல அரசு முன்னெடுப்புகள், இரும்பு சத்துக்கான சத்துக்களை கொடுக்கறது, அதுக்கான ஊட்ட உணவுகள் கொடுக்கறது நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஆனாலும் இன்றைக்கும் பள்ளி குழந்தைகள்ல 40-50% பள்ளி குழந்தைகள் இரத்த சோகையினால் இருக்காங்க. எவ்வளவுதான் இரும்பு சத்துக்கு மாத்திரைகள் கொடுத்தாலும், எவ்வளவு மற்ற வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்தாலும், ஆனால் இரும்பு சத்து குறைய மாட்டேங்குது. நிறைய பெண் குழந்தைகளுக்கு தாங்கள் வயது வந்து நல்ல திருமண வயது வந்து திருமணத்திற்காக குழந்தை பேருக்காக போகும்போது தான் தனக்கு அனீமியா இருக்குங்கிறதே நிறைய பெண்களுக்கு தெரியுது. அப்பொழுது சோதித்து பார்க்கும்போது 8.5 இருக்கு, 9 இருக்கு, நீங்கள் கருத்தரித்திருக்கீங்க, இரும்பு சத்து குறைவா இருக்கு, நீங்க கொஞ்சம் கூடுதல் இரும்பு எடுத்துக்கொள்ளணும், அல்ல என்றால் 7க்கு கீழே போகும்போது இரும்பை நேரடியாக ரத்தத்தில் ஏற்றுவதற்கு நேரடியாக ரத்தத்தை ஏற்றக்கூடிய ஒரு வழக்கமும் நம்ம எடுத்துக்கொண்டு வரோம். ஆனால் சத்து குறைவாமல் இருக்கிறதுக்கு பல நெடுங்காலமாக நம் நூட்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா கம்பஞ்சோறு சாப்பிட சொல்லி. அவ்வளவு, அதாவது கிட்டத்தட்ட 8 மடங்கு அதிகம், அரிசியை விட 8 மடங்கு அதிகம். அப்போ வாரத்துக்கு ஒரு நாள் தினை அரிசியில பொங்கல், ஒரு நாள் வரகரிசியில வந்து ஏதாவது ஒரு சோறு வித்து மீன் குழம்பு, இல்லை என்றால் கம்பஞ்சோறு நல்லா மோர் சோறு விட்டு கம்பங்கூழ் வச்சு ஒரு நாள், இந்த மூணை எடுத்துட்டு வந்தால் எத்தனை கனிமங்கள் நமக்கு உள்ள வரும். இதை வந்து ஒரு ஸ்மித்லைன் பீச்சமோ நெஸ்லேயோ கிளாக்ஸோ வந்து சொல்ல மாட்டான். அவன் சொல்லும்போது அவன் காம்ப்ளானை சொல்லுவான். நம்ம வந்து அதை பக்கெட்டில் கரைச்சி தலைவலியாக ஊற்றுனா கூட 7 அடி உயரம் வர முடியாது. அதை நாம் வந்து பார்த்து பார்த்து தொலைக்காட்சியில் பார்த்துட்டு ஊடகங்களில் பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி போகிறோம். ஆனால் இந்த மாதிரி நம்மளுடைய தொடர்ந்து நம் வழக்கமாக இருந்த இந்த சிறுதானியங்களை மறந்துருக்கும். நமக்கெல்லாம் தெரியும், நம்ம அரிசினா நமக்கு எல்லாருக்கும் பச்சரிசி புழுங்கரிசி தெரியும், இல்லை வெள்ளை கலரில் இருக்க வெள்ளை வெள்ளையர்னு அரிசியே தெரியும். கிட்டத்தட்ட 1,60,000 அரிசி இனங்கள் நம்ம ஊரில் இருந்திருக்கு.
அவ்வளத்தையும் மறந்துட்டோம். ஒரு ஒரு காரணத்துக்கும் ஒரு ஒரு அரிசி. வயிற்றில் கருவை சுமந்திருக்கும் போது நீங்கள் வந்து குள்ளக்கார அரிசி சாப்பிடுங்க. தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்கியா அப்போ குழியடிச்சான் சம்பா சாப்பிடுங்க. உடல் மெலிந்து தோய்ந்து இருக்கிறா, உடல் வலுப்பெறணுமா, மாப்பிள்ளை சம்பா அரிசி சாப்பிடுங்க. நோய் எதிர்ப்பாற்றல் குறைவா இருக்கா, அவங்க கருங்குருவை அரிசி சாப்பிடுங்க. நீரிழிவு நோய் இருக்குதா, நல்ல பசியளிக்கும் மெல்ல பசியளிக்கும் நல்ல மணிச்சம்பான்னு சொல்லி ஒரு மணிச்சம்பான்னு ஒரு அரிசியை சாப்பிடுங்க. இப்படி ஒரு ஒரு நோய்க்கும் ஒரு ஒரு நிலத்திற்கும் ஒரு ஒரு காலத்திற்கும் ஒரு இனத்தை அன்றைக்கு நம்ம கண்டறிந்து கிட்டத்தட்ட தமிழகத்தில் மட்டும் 140 வகையான மாறுபட்ட இந்த அரிசி இனங்களை மறைந்த நெல் ஜெயராமன் ஐயா அவர்கள் வந்து பதிவு செய்து வச்சிருக்காங்க. அப்ப நம்ம குழந்தைகளா இருக்கக்கூடிய நம்ம இவ்வளவு சம்பாவை பற்றி நம்முடைய புத்தகத்துல, தமிழ் புத்தகத்துல, எங்களுடைய சித்த மருத்துவத்தில் நோயில்லா நெறி அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒவ்வொரு அரிசி இனங்களை பற்றி படிப்போம். அவையெல்லாம் இன்னைக்கு வழக்கத்தில் இவ்வளோ இடத்துல இருக்குங்கிற அறிவு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம எதுக்கு போய் ஒரே ஒரு வகையான வெள்ளை அரிசிக்குள்ளே போய் நிற்கணும்? இப்படியான மாறுபட்ட பல்வேறு அரிசி இனங்களும் இந்த மாதிரி சிறுதானியங்களை நம்ம எடுக்கும்போது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு முதுமை வரும்போது, ஒரு 30 வயதை தாண்டும் போது சர்க்கரையோ இரத்த கொதிப்போ புற்றுநோயோ மாரடைப்போ வராமல் நம்மை காத்துக்கொள்ள முடியும். நண்பர்களே, நாம் நினைக்கிற மாதிரி நல்லா வளர்ந்து பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் 35 வயசு ஆனதுக்கப்புறம் 40 வயசு ஆனதுக்கப்புறம் சர்க்கரையை குறைச்சிக்கலாம், உடல் எடையை குறைப்பதற்கான முயற்சி எடுக்கலாம் அப்படின்னு போனால் அதில் பிரயோஜனம் இல்லை. இங்கே 14 வயசு, 13 வயசு, 12 வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இன்றையிலிருந்தே நம் உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கான அத்தனை மெனக்கடல்களையும் கரிசனத்தையும் இன்றைக்கிருந்தே நம்ம எடுத்தால் தான் வருங்காலத்தில் நோய் கூட்டங்கள் வராமல் காத்துக்கொள்ள முடியும்.